குடியரசுத் தலைவர் pranab mukerjiயின் பதவிக்காலம் முடிவடைய உள்ள நிலையில் குடியரசுத் தலைவர் பதவிக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் pranab mukerjiயின் பதவிக்காலம் வரும் இருபத்தி நான்காம் தேதியுடன் முடிவடைகிறது. குடியரசுத் தலைவர் தேர்தல் வேட்பாளர்கள் பட்டியல் குறித்த பேச்சில் mohan bhavath பெயர் தொடங்கி நடிகர் rajinikanth பெயர் வரை அடிபட்டது. அரசியல் கட்சிகளும் குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு தயாராகி வருகின்றன. ஆளும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நிறுத்தப்படும் வேட்பாளருக்கு எதிராக சக்தி வாய்ந்த பொது வேட்பாளரை நிறுத்த எதிர்க்கட்சிகள் முடிவெடுத்துள்ளன. இது தொடர்பாக காங்கிரஸ், திமுக, ஐக்கிய ஜனதா தளம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட், ராஷ்டிரிய ஜனதா தளம் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து செயல்படுவதற்கு முடிவு செய்துள்ளன. எனவே இத்தேர்தல் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ஜூன் ஏழாம் தேதியன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தேர்தல் ஆணைய தலைவர் நசீம் ஜைதி குடியரசுத் தலைவர் தேர்தல் ஜூலை பதினேழாம் தேதி நடைபெறும் என்று அறிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் தேர்தல் குறித்து பேசிய அவர், ரகசிய வாக்கெடுப்பு மூலம் தேர்தல் நடைபெறும். குடியரசுத் தேர்தலில் எம்பிக்கள் அனைவரும் வாக்களிப்பர். மாநில மக்கள் எண்ணிக்கை அடிப்படையில் அவர்களின் வாக்கு மதிப்பீடு செய்யப்படும். ஜூன் பதினான்காம் தேதி முதல் வேட்புமனு தாக்கல் தொடங்குகிறது. வாக்கு எண்ணிக்கை ஜூலை இருபதாம் தேதி வரை நடைபெறும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.